அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் ஆஹா என்னது அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியில் கண்டத்து கூட நம்மளை கோத்து விட்றானேயா ஏயா இப்போ இந்த ஆஃபர் அடிக்கலாமா வேணாமா அண்ணே கண்ட வராதுங்கிற நம்பிக்கை இருந்தா அடிங்கண்ண என்ன அது நம்மளையே குழப்பிறான் ஓசியில் குடிக்க வந்தது தப்பா போச்ச கண்டம் வராதுன்னு சொல்லி கப் சிப்புன்னு இந்த ஆஃப் அடிச்சுட்டு இங்கேருந்து முதல் இடத்த காலி பண்ணிட வேண்டியதுதான் அண்ணே என்ன கண்டம் வந்தாலும் பரவாயில்ல அதான் துணைக்கு நீங்க இருக்கீங்கல்ல அதனால ரெண்டு பேரும் தைரியமா அடிப்போனே அப்படி வாடா வலிக்கு அப்பாடா ஒரு வலிய ஆஃப் அடிச்சு முடிச்சாச்சு யாருக்கிட்ட கண்டமாவது இந்த அண்ணன் இருக்கையில அது நம்ம பக்கத்துல வர்றதாவது என்னது அது சிறுகுளது இருக்கு அண்ணனை கண்டம்லாம் கண்டம் விட்டு கண்டம் தாவி போகும்டா அண்ணே எனக்கு என்னமோ கண்டம் உங்களுக்கு தான் வரும் போல இருக்கு என்ன அது குடிக்கிறதுக்கு முன்னாடி அவனுக்கு கண்டம் சொன்னான் குடிச்சதுக்கு அப்புறம் நமக்கு கண்டோன்னு முதல்ல இங்கிருந்து தான் நல்லது எக்ஸ்ட்ரா வேணுமானே ஆஹா கிளம்புற நேரத்தில் மறுபடியும் கேட்டு போடுறானே ஐயா யார் வெற்ற பிள்ளையோ எங்கிருந்தோ வந்து நமக்கு வேணுமா வேணுமானு கேட்குது ஐயா இப்போ வேணும்னு சொல்லலாமா இல்லை வேண்டான்னு சொல்லலாமா ஆஹா சம்சாரத்தை கூட வேணான்னு சொல்லுவான் ஆனால் சரக்கு எவனாவது வேணான்னு சொல்லுவானா இன்னொரு ஆஃப் சொல்லு என்னது ஃபோன் பண்ணி அடிக்குது ஹலோ டேய் உனக்கு இதே பொழப்பா போச்சா எங்க போனாலும் என்ன மிரட்டிக்கிட்டே இருக்கிறியா நீ என்ன அவ்வளவு பெரிய மிஸ்தாவா வந்து பாரு நேருக்கு நேரா வந்து மோதி பாரு ஆஹா பயம் பயம்னா ஆனா போன்ல வச்சு செய்யறான் ஐயா டேய் நான் யாருன்னு தெரியுமா உனக்கு சவுண்ட் விட்ட சங்க அறுத்துருவேன் ஆஹா பெரிய ரவுடி போல இருக்கு இருந்து என்ன பிரயோஜனம் தனியா தண்ணி அடிக்க பயமா இருக்குன்றானே ஆமா என்ன ஆச்சு நான் யாருன்னு தெரியாம ஒருத்த என்கிட்ட ஒம்பழுத்துக்கிட்டே இருக்கான் ஆஹா இவன் யாருன்னு நமக்கும் தெரியாத ஐயா ஆனா இவன்கிட்ட ஒரு ஆஃபை வாங்கி குடிச்சிட்டமே ஆஹா கண்டம் நமக்குத்தான்னு சொன்னானே ஒருவேளை அது இதுவாக இருக்குமோ கொஞ்ச நேரத்தில் கொல நடுங்க வச்சுட்டானே ஐயா குடித்ததெல்லாம் வெளியே வந்துடும் போல இருக்கே எதுக்கும் மரியாதையை மெயின்டைன் பண்ணுவோம் இல்லைன்னா கண்டோம் நம்ம பக்கம் திரும்பிடும் ஆனால் என்ன ஆம்பளேன்னு கேட்குறான் என்ன சார் சொல்கிறீங்க ஒரு ஃபுல் அடிச்சுட்டு குத்துக்கல் மாதிரி உட்காந்துருக்கிற உங்களை பார்த்து அவன் இப்படி கேட்டுட்டானே கவலைப்படாதீங்க எனக்கு சரக்கு வாங்கி கொடுத்த உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணாமல் போக மாட்டேன் என்ன உதவி வேணாலும் என்கிட்ட கேளுங்க ரபடிங்களெல்லாம் கைக்குள்ளே போட்டு வச்சுக்கணும் அப்போ தான் ஆத்திர அவசரத்துக்கு நமக்கு உதவும் அவனோட நம்பரை போட்டு ஃபோனை என்கிட்ட கொடுங்க நான் நாலு காட்டு காட்டுறேன் அம்மா லைனில் இருக்கான் ஆமாம் நீ யார் நிம்மதியாக சரக்கடிக்கிற நேரத்தில் ஃபோன் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணுற அணிவு இருக்கா அவனுக்கு பிச்சைப்படுமா ராஸ்ட் யார்கிட்ட உன் வேலையை கட்டுற என்ன வேணும் உனக்கு ரொம்ப எகிற அவ யாரும் தெரியுமா இல்ல நான் யாருன்னு உனக்கு தெரியுமா டேய் உன்ன மாதிரி ஆயிரம் பேரை பார்த்தவன் நானு புரியுதா ஆ படிச்சா ஐம்பது பேர்த்து அடிப்பேன் ஃபுல் அடிச்சா அஞ்சு பேரை அசால்ட்டா அடிப்பேன்